2008ஆம் ஆண்டு மலேகான் குண்டுவெடிப்புக்கு தொடர்புடைய வழக்கில் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவராக இருந்த பாஜக முன்னாள் மக்களவை உறுப்பினர் பிரக்யாசிங் தாக்கூர் தற்போது அதிர்ச்சி அளிக்கும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவருடைய குற்றச்சாட்டின்படி விசாரணை அதிகாரிகள் தன் மீது சித்திரவதை மேற்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோரின் பெயர்களை கூறும்படி வற்புறுத்தியதாக தெரிவித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் உள்ள மலேகான் நகரில் ஒரு மசூதிக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் வைக்கப்பட்ட வெடிகுண்டு வெடித்தது. இதில் 6 பேர் உயிரிழந்ததுடன் 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த கொடூர தாக்குதலுக்கு பிறகு தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA, இந்த வழக்கை விசாரித்து வந்தது. இந்த வழக்கில் பிரக்யா தாக்கூர், லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் உள்ளிட்ட 7 பேரும் குற்றஞ்சாட்டப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன் மும்பையில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியது. அதில் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அனைத்து சந்தேக நபர்களும் விடுதலை செய்யப்பட்டனர். இதற்கிடையே பிரக்யா தாக்கூர் கூறியதாவது: விசாரணையின் போது அதிகாரிகள் என்னிடம் பலரின் பெயர்களை சேர்க்கும்படி கட்டாயப்படுத்தினார்கள். மோடி, யோகி, மோகன் பகவத் ஆகியோர் பெயர்களை கூறினால் உன்னை விடுவிக்கலாம் என கூறி வற்புறுத்தினர். எனக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட போது கூட மருத்துவமனையில் சட்டவிரோதமாக அடைத்து வைத்தனர். விசாரணையின் போது என் நுரையீரலின் சவ்வு கிழிந்தது. இதனால் மயக்கம் ஏற்பட்டு விழுந்தேன். இது எனக்கு வாழ்நாளும் மறக்க முடியாத வலியை ஏற்படுத்தியது. அதிகாரிகள் மேற்கொண்ட இந்த சித்திரவதை குறித்து விரைவில் மேலும் உண்மைகளை வெளிக்கொணருவதாகவும் மக்களின் முன் உண்மையை முன்வைப்பதாகவும் அவர் உறுதிமொழி அளித்துள்ளார். இதேபோல்தான் குஜராத் கலவர வழக்கிலும் பிரதமர் நரேந்திர மோடியை சிக்க வைக்க காங்கிரஸ் பல முயற்சிகளை மேற்கொண்டது. குஜராத் கலவரம் தொடர்பாக விசாரணை நடத்த சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. குஜராத்தில் கடந்த 2002ஆம் ஆண்டு கோத்ரா கரசேவகர்கள் வந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தீ வைக்கப்பட்டது. இதில் 59 பேர் பலியாகினர். இதனைத் தொடர்ந்து குஜராத் மாநிலத்தின் பல்வேறு நகரங்களில் மத கலவரம் உண்டது. அப்போது அகமதாபாத்தில் உள்ள குல்பர்க் சொசைட்டி பகுதியில் நடந்த வன்முறையில் 68 பேர் கொல்லப்பட்டனர். இதில் காங்கிரஸ் முன்னாள் MP இசன் ஜாஃப்ரியும் கொல்லப்பட்டார். இந்த கலவரம் தொடர்பாக விசாரணை நடத்த சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அந்த சிறப்பு விசாரணை குழு 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி தாக்கல் செய்த அறிக்கையில் அப்போது முதல்வராக இருந்த மோடி மற்றும் முக்கிய காவல்துறை அதிகாரிகள் சதி செய்ததாக கூறப்பட்ட புகாரை மறுத்தது.
எஸ்ஐடியின் அறிக்கையில் மறு ஆய்வு செய்ய கோரி அகமதாபாத் நீதிமன்றத்தில் இசன் ஜாஃப்ரியின் மனைவி ஜாக்கியா தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குஜராத் உயர்நீதிமன்றத்திலும் மனு தள்ளுபடியானதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஜாகியா ஜாஃப்ரி, சமூக ஆர்வலர் தீஸ்தா சிதல்வத் ஆகியோர் மேல்முறையீடு செய்தனர். உச்சநீதிமன்றத்திலும் இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்படி பல சம்பவங்களில் பிரதமர் மோடியை சிக்க வைக்க காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை மோடியை காங்கிரசால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.